வணக்கம் சேலம் மக்களே. ரொம்ப நாளாக நீங்கள் வந்து வாடகை வீட்டில் இருக்கீங்களா? உங்கள் பிள்ளைகளுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிற கனவோடு இருக்கீங்களா? இது உங்களுக்காகவே பட்ஜெட் விலையில் ஒரு வீட்டு மனை நம்ம வந்து இந்த வீடியோவில் பதிவிடுறோங்க. இந்த இடத்துல நீங்கள் ஒரு வீட்டு மனை வாங்கி ஒரு அருமையான வீடு கட்டி வசிக்கிறதுக்கு அதிகபட்சம் பத்து டு பன்னெண்டு லட்ச ரூபா இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல ஒரு அளவான ஒரு நடுத்தர குடும்பம் வாழக்கூடிய வகையில் ஒரு வீடு கட்டி நம்ம இயற்கையோடு ஒன்றி வாழலாங்க. இந்த இடத்துல வீட்டு மனை வாங்கி கட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் எந்திரிச்சு பார்க்கும்போது ஒரு நல்ல இயற்கையான சுத்தமான காற்று, ஒரு ரம்மியமான காட்சி, இயற்கையோட ஒன்றி வாழும் சூழல் அப்படின்னு உங்கள் மைண்டை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கக்கூடிய வகையில் இருக்குங்க. வாழப்பாடியிலேருந்து நம்ம சேலம் போகணும் அப்படின்னா முப்பது டு முப்பத்தஞ்சு நிமிஷத்தில் நம்ம போயிடலாங்க. அரை மணி நேரம் ட்ராவல் அப்படிங்கிறது பெரிய விஷயமே கிடையாது. இந்த மாதிரி இடத்துல நீங்கள் ஒரு வீட்டு மனை வாங்கி உங்களோட எதிர்காலத்தை இங்கே அமைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்பவே பிரகாசமாக இருக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கு சொந்த வீடு அப்படிங்கிற கனவையும் நீங்கள் நிறைவேற்றலாம். நீங்கள் வந்து ஒரு சிட்டு போட்டு ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கையில் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் நிலத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட பிள்ளைகளோட எதிர்காலம் இருக்கும். இந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் வீட்டு மனை வாங்கலைங்க அப்படின்னா அவங்களோட எதிர்காலத்தில் அவங்க வீடு கட்டி வசிக்கிறதுக்கும் இந்த இடம் ஒரு சிறப்பான இதாக இருக்கும். இப்போவே வந்து நம்ம வாடிக்கையாளர் வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. உங்கள் பிள்ளைகள் கட்ட.